சிப்பி காளான் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம் வாங்க. பச்சை மிளகா மூணு, பெரிய வெங்காயம் மூணு, தக்காளி ரெண்டு, கருவேப்பிலை, பூண்டு ரெண்டு கொட்டை, இஞ்சி ஒரு துண்டு, வரமிளகாத்தூள் மூணு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, சிப்பி காளான் இரநூறு கிராம், எலுமிச்சம்பழம் ஒன்று, தயிர் நாலு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு பிடி கொத்தமல்லி, ஒரு பிடி புதினா இலை. தாளிக்கிறதுக்கு வந்து biryani இலை, பட்டை, சோம்பு, ஏலக்காய் ரெண்டு, அன்னாசிப்பூ ரெண்டு, மராட்டி மொக்கு, கல்பாசி, தேவையான அளவு உப்பு. பாசுமதி அரிசி நான் எடுத்தேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். பாசுமதி அரிசிக்கு வந்து ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. நான் வந்து நானூறு கிராம் போட்டேன். ஐநூறு மில்லி தண்ணி ஊற்றினேன். நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. புதினா கொத்தமல்லி அரைச்சி வச்சுக்கலாம். சிப்பி காளான் பிரியாணி செய்ய போகிறோம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். குக்கரை வச்சு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டு தாளிக்க வேண்டிய பொருளெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். மூணு பச்சை மிளகா கீறி வச்சோங்களா, அதை போட்டுக்கலாம். அப்போ தான் காரம் இறங்கும். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அடுத்து தக்காளி அரிஞ்சு வச்சோங்களா, அதையும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் சிப்பி காளானை போட்டுக்கலாம். அடுத்து வரமிளகாத்தூள் மூணு ஸ்பூன் எடுத்துங்களா, அதையும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா அரைச்சி வச்சுங்களா, அதையும் ஊற்றிக்கலாம். தயிர் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் ஐநூறு மில்லி தண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதை ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் அரிசியும் போட்டுக்கலாம். அரிசி போட்டதுக்கப்புறம் நெய் மூணு ஸ்பூன் போட்டுக்கிட்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம். அடுத்து எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருந்தேங்களா, அதையும் ஊற்றிக்கலாம். தயிர், எலுமிச்சம்பழம், நெய் இதெல்லாம் ஊற்ற காரணம் வந்து சாப்பாடு உதிரியாக இருக்கும். அப்புறம் மூ கொதித்ததுக்கப்புறம் மூடி வச்சுட்டு விசில் போட்டுட்டு ஒரு சவுண்டு விட்டு நிறுத்திடலாம். Chippi kalan biryani ரெடி.